Hello naughties, welcome to Aps naughty vibes. இன்றைக்கி வறுத்தரைச்ச Vatha kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிப்போம், முழு கொத்தமல்லி. இதை லைட்டாக வறுத்து கொடுத்துக்கலாம். நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம வறுத்து கொடுத்துக்கணும், இல்லைனா பேர்ன் ஆகிடும். இதில் ஒன் டீஸ்பூன் வந்து துவரம் பருப்பு. இந்த குழம்புக்கு இதுதான் திக்னஸ் கொடுக்கும், அதனால் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வறுத்து கொடுத்துட்டு எல்லாம் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம வறுத்துட்டு வறுத்துட்டு நம்ம ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு கேப் கிடைக்கும்போது அந்த குவா அந்த அந்த பொருளோட பச்சைத்தன்மை கொஞ்சமாவது நம்மளுக்கு மாறி நல்லா அரோமா கிடைக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிப்போம். இது நல்லா வாசம் கொடுக்கும், சூப்பராக இருக்கும் அந்த குழம்புக்கு. ரொம்ப செவந்துட ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது, லைட் இளஞ்சிவப்பு நிறம் வர வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துப்போம். இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கசப்பு எடுத்துக்கும் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணோம்னா. இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்ல ஒரு வாசம் வரும், அதை வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துப்போம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிக்ஸ் டு எயிட் கருவேப்பிலை இருந்தால் போதும். இதை ஒரு ஓரமாக வச்சுப்போம். இதே கடாயில் நம்ம இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் முழுக்க முழுக்க செய்யும்போது இது டேஸ்ட் வந்து நல்லா வேறு லெவலில் இருக்கும். ஒன் டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிப்போம். ஒரு நாலஞ்சு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஆறு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். இது நல்லா வ வெடு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதங்கணும். ரொம்ப டார்க் கலர்லாம் ஆகக்கூடாது, நல்லா வதங்கியிருக்கணும் வெங்காயம்.
இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த இதெல்லாத்தையும் ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அது கூட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் மிளகாத்தூளை. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ட்ரை இன்க்ரீடியண்ட்டு இருக்குல்ல, அதை இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷன் தான், இது போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு தக்காளி போட்டால் பர்சனலாக எனக்கு பிடிக்கும், அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நல்லா பிளெண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்றும் கிடையாது, சக்கரவள்ளி கிழங்கு நல்லா பீல் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வதங்கணும், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆகுது இந்த கிழங்கு இந்த ஆயில்லையே நல்லா வதங்கிடணும். அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் எனக்கு காரம் பத்தாத மாதிரி இருக்குது மசாலாஸ், அதனால் நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி இருக்கா? இது வந்து நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கிழங்கும் சுருங்கிடும், நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்ல எண்ணெயிலேயே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை மசாலா பவுடரை இதில் ஆட் பண்ணிப்போம். இந்த மசாலாவும் இந்த கிழங்கு இன்னும் கொஞ்சம் தேர்ட்டி பர்சன்டேஜ் வேகணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிப்போம். இது நல்லா வதங்கணும். இதில் இப்போ காரம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் உப்பு ஆட் பண்ணல, இனிமேல் தான் உப்பு ஆட் பண்ணிப்பேன். இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் லெமன் வந்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கிழங்கு நல்லா ஃபுல்லாக வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த புளி கரைச்சலை ஊ ஊற்றிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் வாட்டரும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டுக்கிறனால திக்னஸ் வந்து கொடுக்கும். அதுக்காக நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டால் தான் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இது நல்லா கொதித்து எண்ணெய் மேலே திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you so much.